உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்த பின்னர் மத்திய பிரதேசம் சென்ற பிரதமர் narendramodi அசோக் நகர் மாவட்டத்தில் உள்ள குரு மகராஜ் கோவிலில் வழிபாடு நடத்தினார். கோவில் வளாகத்தையும் அவர் பார்வையிட்டார். அப்போது பேசிய பிரதமர், இந்தியா கடினமான கட்டத்தை எதிர்கொண்டபோது ஒரு முனிவர் இந்தியாவில் தோன்றி புதிய திசையை வழங்கியுள்ளது குரு மகராஜ் வாழ்க்கையின் மூலம் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவைத் தேர்தலை அஇஅதிமுக தலைமையில் பாஜக கூட்டணி அமைத்து எதிர்கொள்ளும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். சென்னையில் கூட்டணி தொடர்பாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் இணைந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமித்ஷா, அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் அஇஅதிமுக பாஜக கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டை பிரச்சினைக்குரிய மாநிலமாக பாஜக என்றுமே பார்க்கவில்லை என்று அவர் கூறினார். கூட்டணிக்கு அஇஅதிமுக எந்த நிபந்தனையும் விதிக்கவில்லை என்றும் அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கோரவில்லை என்றும் அமித்ஷா விளக்கமளித்தார். அஇஅதிமுக உட்கட்சி விவகாரத்தில் பாஜக தலையிடாது என்றும் தொகுதி பங்கீடு, ஆட்சியில் பங்கெடுப்பது உள்ளிட்டவை தேர்தல் முடிவுக்கு பிறகு விவாதிக்கப்படும் என்றும் அமித்ஷா குறிப்பிட்டார். தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் பதவிக்கு நயினார் நாகேந்திரனிடமிருந்து வேட்புமனு பெறப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாடு பாஜக தலைவராக அண்ணாமலை பாராட்டும் வகையில் செயல்பட்டதாக தெரிவித்துள்ளார். பிரதமரின் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு செல்லும் நடவடிக்கை, பாஜகவின் திட்டங்களை கிராமந்தோறும் கொண்டு செல்லும் நடவடிக்கை உள்ளிட்டவற்றில் அண்ணாமலையின் பங்களிப்பு ஈடு இணையற்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அண்ணாமலையின் திறமையை கட்சியின் தேசிய அளவில் பாஜக பயன்படுத்திக் கொள்ளும் என்றும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பத்தொன்பது மாநிலங்களில் பாஜக தலைவர்களை தேர்வு செய்யும் நடவடிக்கையில் அக்கட்சியின் தேசிய தலைமை ஈடுபட்டுள்ளது. இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தல் சென்னையில் நாளை நடைபெறவுள்ளது. இதற்கான விருப்ப மனு தாக்கல் இன்று துவங்கியது. இந்த தேர்தலில் நயினார் நாகேந்திரன் விருப்ப மனுவை தாக்கல் செய்துள்ளார். அப்போது மத்திய இணையமைச்சர் எல் முருகன், அக்கட்சியின் மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, தற்போதைய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். வேறு யாரும் இந்த பதவிக்கு வேட்புமனுவை தாக்கல் செய்யாததால் நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்ய வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் ஒரு நிலையான கூட்டணி அறிவிப்பை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவித்துள்ளதாக பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் தெரிவித்துள்ளார். டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள சிறப்பு பேட்டியில், எந்தவித குழப்பமும் இல்லாமல் கூட்டணிக்கு யார் தலைவர் என்பதை உள்துறை அமைச்சர் தெளிவுபடுத்திவிட்டதாகவும், திமுகவினரின் பல்வேறு ஊழல்களையும் மக்கள் விரோத நடவடிக்கைகளையும் எடுத்துச் சொல்லி தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இருபத்தோரு கோவில்களின் மூலம் கிடைக்கப்பெற்ற தங்கக்கட்டிகளை தங்க முதலீட்டு திட்டத்தில் முதலீடு செய்யும் பத்திரங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியுள்ளார். சமயபுரம் மாரியம்மன் கோவில், பழனி தண்டாயுதபாணி கோவில், ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் உட்பட இருபத்தோரு திருக்கோவில்களுக்கு சொந்தமான ஆயிரத்து எழுபத்து நான்கு கிலோ எடையுள்ள தங்கக்கட்டிகளை தங்க முதலீட்டில் முதலீடு செய்யும் பத்திரங்களை கோவில் அறங்காவல் குழு தலைவர்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கியுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதற்காக பொதுப்பணித்துறை அமைச்சரும் திமுக பொதுச் செயலாளருமான துரைமுருகன் வருத்தம் தெரிவித்துள்ளார். பேச்சின் வேகத்தில் மாற்றுத்திறனாளிகளை பழைய பெயரை கொண்டு உச்சரித்தது கவனத்திற்கு வந்தபோது வருத்தமடைந்தேன் என்று அவர் கூறியுள்ளார். கலைஞரால் வளர்க்கப்பட்ட தானே இப்படிப்பட்ட தவறை செய்தது மிகப்பெரிய தவறாகும் என்று கூறியுள்ள துரைமுருகன், மாற்றுத்திறனாளிகள் உள்ளம் புண்பட்டிருக்கும், அதற்காக என் நிபந்தனையற்ற வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். I P L cricket தொடரில் இன்று நடைபெறவுள்ள இருபத்தைந்தாவது லீக் ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியனான சென்னை அணி நடப்பு சாம்பியனான கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. சென்னை சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த போட்டி துவங்கவுள்ளது. முன்னதாக சேப்பாக்கத்தில் இவ்விரு அணிகளும் மோதிய பதினோரு ஆட்டங்களில் சென்னை அணி எட்டு போட்டிகளிலும் கொல்கத்தா அணி மூன்று போட்டிகளிலும் வெற்றியை பதிவு செய்துள்ளது. எனவே இன்றைய ஆட்டம் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே காயத்தால் I P L கிரிக்கெட்டிலிருந்து ருத்ராஜ் கெய்க்வாட் விலகியிருப்பதால் சென்னை அணியின் கேப்டனான தோனி பணியாற்றுவார் என்று அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது. கேப்டனாக தோனி செயல்படுவதும் அணிக்கு பலமாகவே இருக்கும் என்று ரசிகர்கள் கருதுகின்றனர்.